வீடூர் அணையில் நீர் திறக்கப்பட்டு உள்ளதால் சங்கராபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் மகாராஜ பாண்டியிடம் கேட்கலாம். மகாராஜ பாண்டி, விவரங்கள்.
கண்டிப்பாக புதுச்சேரி அடுத்த பிள்ளையார்குப்பம் செல்லிப்பட்டு இடையே சங்கராபுரி ஆற்றின் குறுக்கே பிரெஞ்சு காலர்கள் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு படுகை அணை கட்டப்பட்டது. பழமையான இந்த படுகை அணையின் தேக்கி வைக்கப்படும் தண்ணீர் மூலம் சுற்று வட்டாரம் பகுதியில் இருபதனாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெற்று வந்தது. உரிய பராமரிப்பு இல்லாததால் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பெய்த கனமழையால் படுகை அணையின் நடுப்பகுதி மற்றும் கீழ்தளம் முற்றிலும் சேதமடைந்தது. இதனால் அணை உடையும் அபாயம் ஏற்பட்டதால் கற்களை கொட்டி தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டது. அணையை முழுமையாக சீரமைக்க சீரமைக்க வேண்டும் என்று விவசாயிகள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். ஆனால் அணை பராமரிக்கப்படாததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நவம்பரில் பெய்த கனமழை மற்றும் வீடூர் அணை திறப்பால் சங்கராபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அணையின் பெரும் பகுதி முற்றிலும் உடைந்து போனது. இதனால் பல்லாயிரம் கன அடி நீர் வெளியேறி வீணாக கடலில் சென்று சேர்ந்தது. புதிய அணையை கட்ட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனிடையே செல்லிப்பட்டு சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே நபார்டு வங்கி உதவியுடன் சுமார் ரூபாய் இருபது புள்ளி நாற்பது கோடி செலவில் புதிய தடுப்பணை கட்ட அரசு முடிவு செய்தது. ஆனால் இன்னும் ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டுக்கு வரவில்லை. இந்த நிலையில் அணையிலிருந்து ஐயாயிரத்தி அறுநூறு கன அடி நீர் திறக்கப்பட்டு உள்ளதால் சங்கராபுரம் பகுதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வீடூர் அணையில் இருந்து நேற்றும் இன்றும் தொடர்ந்து தண்ணீர் திறந்து வெளிவருகிறது. இதனால் தண்ணீரை சேமித்து வைக்க முடியாமல் தண்ணீர் கடலை நோக்கி செல்கிறது. ஆனால் பிள்ளையார்குப்பம் படுகை அணை முற்றிலும் உடைந்ததால் வெள்ள நீர் தேங்காமல் கடலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதனால் விவசாயிகள் கடும் வேதனை அடைந்துள்ளனர். விவசாயத்துக்கு தேவையான நீர் தங்களது கண் எதிரே கரைந்து போவதால் விவசாயிகள் கண்ணீரும் சிந்துகின்றனர். இது குறித்து விவசாயிகள் பேசுகையில், அணையின் சிறிய உடைப்பு ஏற்பட்ட போதே அரசு அலட்சியமாக விட்டதால் தான் முழுமையாக உடைந்தது. ஆனால் நான்கு ஆண்டுகளாகியும் புதிய அணை கட்டப்படவில்லை என்று விவசாயிகள் வேதனை தெரிவித்தது மட்டுமல்லாமல் அந்த அணையை சுற்றி இருக்கும் பத்து கிராமங்களில் விவசாயம் மற்றும் குடிநீருக்கான நிலத்தடி நீர் முற்றிலுமாக குறைந்து விட்டதாகவும் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தனர்.
தகவல்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.